நீ சாதாரணமா நின்னா தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது. அண்ணாமலை நினைத்துக் கொள்ளுகிறார், ஒரு காலமும் அவர் வர முடியாது. இந்த ஏக்கத்துக்கு யாரும் இல்லை என்று நினைத்து விட்டார்கள். ஆனா ஐயா எடப்பாடி அவர்கள் இருக்கிறார்.
மோடினாவே வெறியோட இருக்கிறான் இங்க இருக்கிற இஸ்லாமியரும் கிறிஸ்தவ.
பாஜகவோட கள்ள உறவுல இருக்கிறதே திமுக தான். மோடிக்கு எதிர்ப்பு அப்ப கருப்பு பலூன் விட்டாரு, இப்ப வந்து வெள்ளக்கோடை பிடிக்கிறாரு. அவர் வந்து அதிமுகவை பத்தி பேசுறதுக்கு தகுதி கிடையாது.
நம்ம தமிழ்நாட்டை வந்து பிஜேபி ஆட்சி செய்ய முயற்சி பண்றாங்க, ஒரு முடி கூட அசைக்க முடியாது. தமிழ்நாடு தமிழ்நாடு தான்.
இதே அண்ணாமலையா இருக்கட்டும், அவங்க வந்து இதே அரவங்குறிச்சி தொகுதியில எப்படி எல்லாம் ஓட்டுக்கு ஓட்டு வாங்கினாங்க என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால ஊழலை பத்தி பேசுறது அவருக்கு எந்த தார்மீக இதுவும் கிடையாது. அவருக்கு
இவங்க வச்சு கோடிக்கணக்காக பணத்தை கொடுத்தாலே போதும் நிதி எல்லாருக்கும் நாட்டுக்கும். தமிழ்நாடு செழிப்பாடு திமுக இருக்கிற நிதியெல்லாம் இப்போ
ஓட்டு வங்கி அதிமுக தாங்க இருக்கு. வேற எந்த கட்சிக்கு இருக்கு? பிஜேபிக்கு இருக்கா? இந்த எலெக்ஷன்ல தெரியும் பிஜேபியினுடைய நிலைமை என்னன்னு பார்லிமெண்ட் தேர்தலில் தெரியும்.
மக்களவை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இன்று கூடியிருக்கிறது. இந்த கூட்டத்தில் கூட்டணி விவகாரம் குறித்து பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே பொதுக்குழுவிற்கு வரும் கட்சி தொண்டர்களிடம் பேசலாம் வாங்க. மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி வர வாய்ப்பு இருக்கானா?
கிடையவே கிடையாது. அது வந்து கிடையவே கிடையாது. கிடையாதுன்றமே நாங்க தான் தீர்வு சொல்றோமே, வாய்ப்பே கிடையாது. வச்சு சொல்றோம், வாய்ப்பு கிடையாது.
ஒரு தடவை இல்ல.
ஆட அவரு கட்சிக்கு அவரு வேலை செய்யறாருங்க, எங்க கட்சிக்கு நாங்க வேலை செய்யறோம். அண்ணாமலை ஒரு கட்சிக்காரா? அண்ணாமலை எங்க கட்சி, எங்க கட்சி கேளு, என்ன சிறப்பா நடத்துறாங்களா, எப்படி நடத்துறாங்க, உங்க எடப்பாடி ஐயா எல்லாரும் பணிவா போறான்னு கேளு. அந்த தூக்குடாலாம் போய் கேட்டா நாங்க பதில் சொல்றதுக்கு ஆளான்னா? அதான் இவனால போய் நிதி அமைச்சரான போய் நான் என்ன சொல்றேன், நீ ஒரு மத்திய எங்க அளவு இருந்தாரு, நீ என்ன சொன்னானுங்க, அவராண்ட போயிட்டாரு மத்தியார். நான் மத்திய சர்க்கார் போனா தான்டா அப்பன்டா மத்திய சர்க்காரு, அவனாட்ட போனா தான் நிதி வாங்கி வந்து என் மக்களுங்களை காப்பாற்ற முடியும். அப்பனாட்ட போனா தான் புள்ள, அப்பனாட்ட போய் வந்தா தான் பேரனுங்களை காப்பாற்ற முடியும், என் பிள்ளைகளை காப்பாற்ற முடியும். நான் நிதியை வாங்காத அவனை போய் உங்க அப்பா முட்டு துட்டா, எங்க அப்பா முட்டு துட்டா, அவங்க அப்பா முட்டு துட்டுன்னு சொல்றதுக்கா நீங்க ஆட்சிக்கு வந்துக்கிறீங்க? நான் என்ன கேட்கறேன், ரெண்டு பேருமே கேட்கறேன், இது மக்களுடைய வரி பணம். இவன் என்னன்னா இவங்க அப்பா விட்டு பண்ண மாட்டான், அவன் அவங்க அம்மா விட்டு பண்ண மாட்டான்.
இல்லை, அவங்க ஏதாவது அவங்க தெரிஞ்சே பேசியிருப்பாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. திசை திருப்பம் ஏதாவது பேசுவாங்க செய்வாங்க, அந்த இதெல்லாம் கிடையாது. இவர் கரெக்டாக கொண்டு போய் இப்போ வெள்ள நிவாரணம் தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியும் நாகர்கோவிலும் கன்னியாகுமரி கரண்டில் இருக்கிற சிஎம்ஏ போல இவர் ஐயா தான் முதல் போய் பார்த்தாரு, பேசினாரு, வச்சாரு, எல்லாமே நிவாரணம் கொடுத்தாரு. முன்னா இருந்து கொடுத்துட்டு வந்தாரு.
ஆமா, கள்ளத்தோணியில போறவங்க கள்ளக்குடி அதை பத்தி பேசுவாங்க. நாங்க அதை பத்தி பேச விருப்பப்படல. அவங்க பேச அவருக்கு தான் கேட்கறேன். நீங்க எங்களை கேட்டா என்ன போகுது? இவங்க வச்சு கோடிக்கணக்காக பணத்தை கொடுத்தாலே போதும் நிதி எல்லாருக்கும் நாட்டுக்கும். தமிழ்நாடு செழிப்பாடுமே திமுக இருக்கிற நிதியெல்லாம் இப்போ புடிச்சாங்க தெரியும், உங்களுக்கு தெரியல எவ்வளோ கோடி பிடிச்சாங்க தெரியும். அந்த நிதி கொடுத்தாலே பெரிய கோடி நாட்டு தமிழ்நாடே செழிப்பாக்கிடலாமே.
இந்த அண்ணாமலை என்பவர் இந்த கட்சியை அழிக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அவருக்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், இரண்டும் கூட்டணி ஆக வேண்டும் என்று இந்த சிறிய தொண்டனுடைய கருத்து. நீ சாதாரணமா நின்னா தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது. அண்ணாமலை நினைத்துக் கொள்ளுகிறார், நம் தமிழ்நாட்டில் நிற்கலாம் அப்படி என்று அவர் நினைக்க ஒரு காலமும் அவர் வர முடியாது.
வரவே வராது. இந்த ஏக்கத்துக்கு யாரும் இல்லை என்று நினைத்து விட்டார்கள். ஆனா ஐயா எடப்பாடி அவர்கள் இருக்கிறார்.
அவர் வந்து எப்பவுமே அவர் கள்ளத்தனம் பண்றதை எல்லாரும் கள்ள கூட்டணி அப்படின்னு தானே சொல்லுவாரு. நல்லவங்க நல்லதை யோசிப்பாங்க, கள்ளத்தனம் பண்றவங்க கள்ளத்தனமா தான் யோசிப்பாங்க. எங்களுடைய கருத்து வந்து தலைவர் வந்து எப்பவுமே தனிச்சு நின்று ஜெயிக்கிறவர். தனிச்சு நின்னாதான் கரெக்டா இருக்கும் நாங்க நினைக்கிறோம், தொண்டர்களும் அப்படிதான் நினைக்கிறோம். பிஜேபி கூட்டணி வச்சாலோ மற்ற கூட்டணி வச்சாலோ அது தலைவரோட இஷ்டம். ஆனா தொண்டர்களாகிய நாங்கள் வந்து தலைவரோட கெத்து வந்து தனிச்சு நின்று அவர் ஜெயிப்பாருன்னு நாங்க வந்து முழு மனசா 200% நம்புறோம்.
40 தொகுதியே நம்ம தொகுதி தான். அண்ணன் எந்த வழி போறாரோ அந்த வழி நாங்க போவோம், தெரியுமா? அந்த அண்ணன் எந்த வழி காட்டாரோ அந்த வழி நாங்கள் மக்களும் போவோம். மக்களாட்சி தான் அவங்களுக்கு பிடிக்கும். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அம்மா சொன்ன வார்த்தை அது. அதே மாதிரி இவரும் அந்த வழியில போறாரு, அந்த வழியில் நாங்களும் போவோம், தொண்டர்களும் போவோம்.
திமுக தலைவர் ஸ்டாலின் அடிக்கடி விமர்சனம் பண்றாருல, அதிமுக பாஜக
அது இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அன்னைக்கு தலைமை கழகத்துல சொல்லிட்டாங்களே.
இல்லைன்னு சொல்லியிருந்துமே ஒவ்வொரு விழாலுமே இப்ப கிறிஸ்துமஸ் விழால
அவர் எடுத்த முடிவு ஒரே ஒரு முடிவு, கண்டிப்பா அது இல்லைன்னா இல்லதான், அது திரும்பி சேர மாட்டார் அவரு கண்டிப்பா.
மோடினாவே வெறியோட இருக்கிறான் இங்க இருக்கிற இஸ்லாமியரும் கிறிஸ்தவனும். அதிமுக எங்களுக்கு எதிரி இல்லை. ஆனா அதிமுக பாஜகவோடு வைக்கிறதுனால எங்களுக்கு கஷ்டம், அதனால நாங்க மாத்தி போடுறோம்னு சொல்லி 2021 சொன்னாங்க. அந்த நிலை மீண்டும் வரக்கூடாது. எங்களுக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடியிருக்கார், புத்தன் இயேசு காந்தி பிறந்தது எதுக்காக, தோழா பூமியில் நமக்காகன்னு சொல்லிட்டு. இந்த கட்சியில ஜாதி இல்லை, மதம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் நாங்க பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால நாங்க வந்து ஒரு மதவாத கட்சி மாதிரி எங்களையும் மக்கள், சிறுபான்மை மக்கள், குறிப்பா கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதிமுகவோட அவங்களுக்கு எந்த பிணக்கும் இல்லை, எந்த கோபமும் இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த மிக்ஸா புயலுக்கு அப்புறம் எல்லாருடைய மனநிலை இந்த 4 நாட்கள் திமுகவுடைய வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், கவுன்சிலரு யாருமே மக்களை எட்டி பார்க்கவே இல்லை. நீ சாப்பிட்டியா சாப்பிடலையா, நீ கரண்ட் இருக்கா இல்லையா, எதை பத்தியுமே அவங்க கவலைப்படல. 4 நாளைக்கு பிறகுதான் அவங்க போய் பார்க்கறாங்க. உதயநிதியெல்லாம் அப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்க. உதயநிதி பேசக்கூடாது. உங்க அப்பா வீட்டு சொத்தான்லாம் கேட்கக்கூடாது. யாரா கூட இருக்கட்டும், அவருடைய வயதுக்கும் அவருடைய பொறுப்பு. ஏன்னா திடீர் திடீர்னு வந்தவர் அவர். அடிப்படையில இருந்து புரட்சி தலைவர் மாதிரியோ அந்த கட்சியில இருக்கக்கூடிய கருணாநிதி மாதிரியே வந்தவர் இல்லை அவர். திடீர்னு வந்துட்டாரு. அதனால யாருக்கிட்ட எப்படி பேசுறது, மத்திய அரசை எப்படி அணுகிறது, சாதகமா தான் போகணும். எங்க மாநிலம் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு, எங்க மக்கள்லாம் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, எங்களுக்கு நிதி உதவி செய்யுங்க அப்படின்னு தான் கேட்கணும். நீங்க அராஜகத்துல இந்த திமுகவுடைய பழைய நிலையிலெல்லாம் எடுத்துட்டு இது மாதிரிலாம் கேட்கக்கூடாது.
பிஜேபி வந்து ஆக்சுவலி சொல்ல போனா அது வந்து பேதங்கள் பார்க்கிற கட்சி. அந்த கட்சிக்கு வந்து கொஞ்சம் அதிமுக உதவி பண்ற மாதிரி தெரியுது. அதனால இவங்க உணர்ந்துட்டாங்க. ஏன்னா ஜெயலலிதா அம்மா இருந்த சமயத்துல மோடிக்கு எதிர்ப்பா இருந்தாங்க. நீ மோதினா நான் லேடி, நீ எதுனாலும் செய், என்ன நீ ஜெயிக்க முடியாது. அந்த போட்டியை இவங்க மறந்து கொஞ்சம் பிஜேபிக்கு அதிமுக உதவி பண்ற மறந்தது. அந்த உதவி இப்ப இனி பண்ண மாட்டாங்க. இனி தனிப்பெரும் வெற்றி அகில இந்திய அதிமுக வெற்றி பெறுங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை வந்து பிஜேபி ஆட்சி செய்ய முயற்சி பண்றாங்க, ஒரு முடி கூட அசைக்க முடியாது. தமிழ்நாடு தமிழ்நாடு தான். அவங்க வந்து வேற்றுமை பாக்குறாங்க. இதே இந்த மாதிரி தமிழகத்துல நடந்த புயலுக்கு இதே நார்த்ல யூபி பீகார் எம்பியில் நடந்திருந்தா கோடிக்கணக்கில் செலவு பண்ணிருப்பாங்க. இது தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடாதுங்கிறதுக்காக பல காரணத்தை காட்டி கொஞ்சம் ஒரு 10% கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலாலும் உண்மை வெல்லும்.
பாஜகவோட கள்ள உறவுல இருக்கிறதே திமுக தான். மோடிக்கு எதிர்ப்பு அப்ப கருப்பு பலூன் விட்டாரு, இப்ப வந்து வெள்ளக்கோடை பிடிக்கிறாரு. அவரு வந்து அதிமுகவை பத்தி பேசுறதுக்கு தகுதி கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் 2 கோடி தொண்டர்களுக்கு மேல உருவாக்கி இருக்கிறாரு. இப்ப ஒற்றை தலைமை அண்ணன் எடப்பாடியார் தான். எடப்பாடியார் வந்து பாஜகவோட கூட்டணியே இல்லைன்ட்டு முடிவு பண்ணிட்டாரு. அதிமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் மீது எந்த ஊழல் பட்டியல் இருந்தாலும் அது வந்து சட்ட ரீதியா பார்ப்பாங்க, வெற்றி படுவாங்க. பொய் வழக்குகள் அதெல்லாம். இப்ப பாரு, பொன்முடி உள்ள போயிருக்கிறார், 3 வருடம் ஜெயில் சிறை தண்டனை. அவங்க மனைவி விசாலாட்சியும் உள்ள போயிட்டாங்க, 3 வருட சிறை தண்டனை, 50-50 லட்சம் அபராதம் போட்டிருக்காரு நீதிமன்றம். இப்ப செந்தில் பாலாஜி உள்ள போய் இப்ப கிட்டத்தட்ட 150 நாட்கள் நிறைவடைய போகுது.
ஓட்டு வங்கி அதிமுக தாங்க இருக்கு. அதிமுக வந்து கிளைக்கழகம் வரைக்கும் வேற, அதாவது குக்கிராமம் வரைக்கும் அதிமுகவுடைய கிளை இருக்கு. வேற எந்த கட்சிக்கு இருக்கு? பிஜேபிக்கு இருக்கா? இந்த எலெக்ஷன்ல தெரியும் பிஜேபியினுடைய நிலைமை என்னன்னு, பார்லிமெண்ட் தேர்தலில் தெரியும். இது வந்து தலைமை வந்து எடுத்த முடிவை தான் இப்ப நாங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால நிச்சயம் எங்க தலைவர் வந்து இதை மாத்தி எடுக்க மாட்டாருங்கிற நம்புறோம். அவர் எது முடிவு எடுத்தாலும் அதை பின்னாடி போறதுக்கு தான் அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க. ஏன்னா எம்ஜிஆருக்கு புறவிட்டு அம்மா எப்படி இந்த தொகை காப்பாத்தினாங்களோ, அம்மாவுக்கு புறவிட்டு இந்த கட்சி அழிஞ்சு போகும், சுக்குநூறாகி போகும், எல்லாரும் திமுக பிஜேபி அந்த இந்த கட்சிக்கு ஓடி போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சத எங்க எடப்பாடியார் மட்டும் கட்டி காப்பாத்தி விட்டாரு. இனி அவர் சொல்றதை நாங்க கேட்டு போக முடியாதானே.
கொண்டு வரட்டும், உண்மையா இருந்தா பாத்துக்கலாம். அதை நாங்க தான் சொல்றோம், உண்மையா இருந்தா பாத்துக்கலாம். இப்ப திமுக கொண்டு வந்தார் ஒரு அமைச்சர் இன்னைக்கு போயிட்டாரு. அது மாதிரி எங்க மேல இருக்க பொய் வழக்கு இருந்தா கொண்டு வர சொல்லுங்க. உண்மையா இருந்தா அதை நாங்க தான் ஒத்துக்கிறோமே, இருந்தா கொண்டு வந்து ப்ரூவ் பண்ணுங்க எங்க மேல. நிர்மலா சீதாராமன் பேசுறது சரிதான் நாங்க சொல்ல முடியும். ஏன்னா சென்னையில வந்து என்ன சொன்னாங்க, 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா கூட சென்னையில வந்து தண்ணியே நிக்காத சொன்னாங்க. 23 சென்டிமீட்டர் மழை தான் பெஞ்சது. அப்ப எங்க தண்ணி, எங்க எல்லா இடத்துலயும் நின்னுது. வராத வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தது இந்த வாட்டி. அப்ப பாத்துக்கோங்க.
இதே அண்ணாமலையா இருக்கட்டும், அவங்க வந்து இதே அரவங்குறிச்சி தோலை எப்படி எல்லாம் ஓட்டுக்கு ஓட்டு வாங்கினாங்க என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால ஊழலை பத்தி பேசுறது அவருக்கு வந்து எந்த தார்மீக இதுவும் கிடையாது. அவருக்கு இது அவர் என்னென்ன அரவங்குறிச்சியில பண்ணான்றது எல்லாம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நாங்களும் அரவங்குறிச்சியில் எலெக்ஷன்லாம் வேலை செஞ்சிருக்கோம். அதனால அவர் வந்து சொல்றதுக்கு எங்க அதிமுக பத்தி சொல்றதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு தார்மீக உரிமையும் கிடையாது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.